Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆதவ் அர்ஜுன் ரெட்டி விஜய் உடைய தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கிறார். அதோடு முன்னாள் பிஜேபி IT wing, அதன் பிறகு அதிமுக IT wing, இப்பொழுது விஜய் கட்சியினுடைய IT wing, இப்படி இந்த நபர் இரண்டு பேரும் சேர்ந்து விஜயுடைய கட்சியில் இணைந்திருக்கிறார்கள். இனிமேல் தொடர்ந்து பரபரப்பு அரசியலை எதிர்பார்க்கலாம். மக்களும் எதிர்பார்க்கலாம், மீடியாக்களும் எதிர்பார்க்கலாம். இவர்களுக்கான அசைன்மெண்ட் என்னவென்று கேட்டால், திமுகவை எதிர்ப்பது தான் இனி முழு நேர வேலை. விஜய் கட்சியினுடைய வளர்ச்சி, சீமான் இரண்டு பேருக்குமே கொள்கை கோட்பாடுகள் ஒன்றும் கிடையாது. திமுகவை எதிர்ப்பது தான் கொள்கையும் கோட்பாடும். அதிமுகவுக்கு கொள்கையும் கோட்பாடும் கிடையாது. அதிமுகவும் எந்த ஒரு பொது பிரச்சனைக்கும் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ உண்ணாவிரதமோ ஊர்வலமோ செய்ததாக வரலாற்றில் எந்த பதிவும் இல்லை. திமுகவை எதிர்ப்பது தான் அதிமுகவினுடைய வேலை. அதே தான் சீமானுக்கும் வேலை. சீமான் இந்த 15 ஆண்டு காலமாக அடித்த ஆணி ஒன்றுமே இல்லை, பிடுங்கி போட்ட ஆணி ஒன்றுமே இல்லை. எத்தனையோ மக்களுக்கு தலையாய பிரச்சனை இருக்கிறது. மதுக்கடையை ஒழித்தாக வேண்டும். 1 கோடி பேர் தினமும் மதுக்கடைக்கு போகிறான். 50 வயதுக்கு மேல் நீங்கள் சிறுநீரகமும் ஈரலும் கெட்டு போய் மரணித்து போகிறான். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அபாயம் மரபணு மாறிய குழந்தை பிறக்கிறது. மரபணுனா அவன் அப்பா அம்மா குடும்பத்துக்கான குழந்தை இல்லை. நான் அது மிக தெளிவாக சொல்ல விரும்பவில்லை. அதே போல் குழந்தை பிறப்பு விகிதம் குறைஞ்சு போச்சு. இதை பற்றியெல்லாம் அதிமுக கவலை இல்லை, சீமானுக்கும் கவலை இல்லை, ஆதவ் அர்ஜுனாவுக்கும் கவலை இல்லை, விஜய்க்கும் கவலை இல்லை, கம்யூனிஸ்டுகளுக்கும் கவலை இல்லை. அவர்கள் கம்யூனிஸ்டுகள் உட்பட அத்தனை பேரும் எப்படியா 2 சீட்டை பிடிக்கணும், எம்எல்ஏல ஒரு 4 சீட்டை பிடிக்கணும். இதெல்லாம் தலையாய பிரச்சனை. காவிரி நதி கடைமடை விவசாயி விவசாயமே பண்ண முடியல, தலையாய பிரச்சனை.
பஞ்சு நெசவாள அவனுக்கு வேலை வாய்ப்பே போச்சு. 1 கோடி இந்தி பேசுகிற வடமாநில தொழிலாளி இங்கே வேலை பார்க்குறான். மாதம் ஊருக்கு 10,000 ரூபா அனுப்புகிறான். இப்படி பல ஆயிரம் கோடி தமிழ்நாடுடைய வருமானம் பீகாருக்கும் யூபிக்கும் ஒரிசாவுக்கும் கல்கட்டாவுக்கும் போகுது. இது பற்றிய எந்த கவலையும் இவர்களுக்கு இல்லை. மத்திய அரசு பணியில் ஒரு தமிழன் கூட கிடையாது, சேர்றதே இல்லை. ரயில்வே ஆகட்டும், விமானத்துறை, சுங்கத்துறை, இன்கம் டேக்ஸு, இப்படி எந்த துறையிலும் தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பே கிடையாது. 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. 40 பேருமே இந்த மக்களுக்கும் அவர்களுக்கும் தொடர்பே இல்லை. 1 லட்சம் கோடி வச்சிருக்கிற ஜெகத் ரட்சக, ஏசி சண்முகம், துரைமுருகன் பையன், பொன்முடி பையன், நேரு பையன், இவர்கள் தான் நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அப்பா இங்கே மந்திரி, மகனுக டெல்லியில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள். மக்கள் ஈரோடு கிழக்கில் பார்த்தா 1000 ரூபாய்க்கு ஓட்டு போடுறான், ஓட்டை விற்கிறான். எலெக்ஷன் கமிஷனை ஜீப்பு நிற்கிது, பக்கத்திலே விற்கிறான், போலீஸ் பார்த்துட்டு இருக்கான். அடிப்படையான விஷயங்கள். இன்றைய செய்தியை பார்த்தா 3 ஆசிரியர்கள் ஒரு 14 வயசு சிறுமியை கூட்டு பாலியல் பலாத்காரம்னு இன்னைக்கு செய்தி. இது ஒரு செய்தி தான், பல செய்தி மறைக்கப்பட்டு விட்டது. போலீஸ் ஸ்டேஷன்லேயே பஞ்சாயத்து, கட்ட பஞ்சாயத்து பண்ணிடுவாங்க. அப்போ ஏதோ இந்த இனம் செழிப்பாக வாழ்ந்து கொண்டிருப்பதைப் போல ஒரு பிரமை இருந்தாலும் உடல் முழுக்க அரிக்கப்பட்டு விட்டது, உடல் முழுக்க எரிக்கப்பட்டு விட்டது. இதெல்லாம் அடிப்படையான விஷயங்கள். ஆனால் இதை பற்றி நீங்கள் திமுக, அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், சீமா, விஜய் ஏதாவது ஒரு போராட்டத்துக்கு போராடி வெற்றி அடைந்ததுன்னு ஒரு விஷயத்தை காமிங்க. எதுவுமே இல்லை. என்னைக்கு இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததோ காங்கிரஸை எதிர்த்து அன்றிலிருந்து இன்று வரை எந்த விஷயத்துக்குமான விடிவே இல்லை. பிறகு எதுக்கு இவ்வளோ கட்சி? இவ்வளோ கட்சி தேவையா? விஜய் கட்சி, சீமான் கட்சி, இந்த கட்சியெல்லாம் புதிது புதிதாக தோன்றி கொண்டு இருக்கிறது. வைகோ கட்சி காணாமல் போச்சு, விஜயகாந்த் கட்சி காணாமல் போச்சு, பாமக என்ன ஆச்சுன்னு தெரியல, சிபிஎம் என்ன ஆச்சுன்னு தெரியல, சிபிஎம் என்ன, சிபிஐ என்ன ஆச்சுன்னு தெரியல, காங்கிரஸ் இருக்கிற கட்சி திமுக, அதிமுக தான். இவர்களோடு கூட்டு சேர்ந்தால் தான் அரசியல் பண்ண முடியும். இவர்கள் 2 பேருக்கு பின்னணியில் பல ஆயிரம் கோடி வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய தொழிலதிபர்கள் இருக்கிறார். அவங்க தான் எம்எல்ஏ ஆக முடியும், எம்பி ஆக முடியும், மேயர்கள் ஆக முடியும், நகராட்சி தலைவராக முடியும்.
இதுதான் தமிழக அரசியல். இதை தாண்டி எந்த அரசியல் தமிழ்நாட்டில் இல்லை. நான் உண்மையாகவே கேட்குறேன், அனைவருக்கும் இலவச கல்வி இந்த கோரிக்கையை வலியுறுத்தி அனைத்து கட்சியும் போராடுமா? மது விலக்கு அனைத்து கட்சியும் போராடுமா? குடுமை, இந்த இனத்தை, இந்த சமூகத்தை அரித்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனை மது, மது, மது. பல குடும்பங்கள், பல பெண்கள் விபச்சாரத்திற்கு தள்ளிவிடக்கூடிய மிகப்பெரிய சாபக்கேடு மது. மது குடிக்காத ஆண்களே இல்லை. 1 கோடி ஆண்கள் டெய்லி மது கடைக்கு போகிறான். 8 கோடி பேரில் 8 பேரில் ஒருத்தன் போகிறான். இந்த 1 கோடி பேரையும் நீங்கள் கண்காணிங்க. வறுமை கோட்டுக்கு கீழே கூலி விவசாயியாக அத்தனை குடும்பத்தை காப்பாற்ற வழி இல்லாமல் பல தற்கொலைகள். இதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய ஜீவாதார பிரச்சனை. இதை பற்றியெல்லாம் ஆறுபாட்டா ஊர்வலம் உண்ணாவிரதம் நீங்கள் தேர்தல் வரும்போது தேர்தல் அறிக்கையாக கொடுக்கப்படும். ஆனால் எது பற்றியும் அடுத்த வாரம் மறந்துடுவான். இப்போ கள்ள லாட்ரி மருமகனுடைய ஆதவ் அர்ஜுன் ரெட்டியினுடைய அரசியல்தான் திமுகவுக்கு எதிராக அதிமுகவால், சிறுத்தையால், விஜய் கட்சியால் தங்க தாம்பாளம் வைத்து தாங்கப்படுகிற ஒரு பெரிய அரசியல்வாதியாக ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை இந்த அரசியல் கட்சிகள் பூரா வேண்டி விரும்பி வரவேற்கிறது. என்ன காரணம்? பல ஆயிரம் கோடி வைத்திருக்கிறார். இந்த பல ஆயிரம் கோடி வைத்திருக்கக்கூடிய இந்த தரகு முதலாளியை அவர் தான் இனி விஜய்க்கு அரசியல் சொல்லிக் கொடுப்பவர். விஜயிடம் இருக்கக்கூடிய 10% 15% வாக்கு வங்கிக்கு தலைவன் ஒரு கள்ளலாற்றி ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. சிந்தித்து பாருங்கள் தமிழர்களே, இவர்தான் இந்த 15% 10% 1 கோடி பேருடைய தலைவிதியை தீர்மானிக்கக்கூடியவர். மாமனார் என்ன தொழில? கள்ளலாற்றி. பல சிபிஐ வழக்கு இருக்கு. மருமகன்தான் தமிழ்நாட்டு அரசியல். சிறுத்தை அரசியல் தீர்மானித்தார், அதிமுக அரசியல் தீர்மானிக்க போனார், விரட்டி விட்டு. இப்போ விஜயுடைய அரசியலை தீர்மானிக்க போகிறார். வன்னியர் கூட்டமைப்பு தலைவர் CN Ramamurthy முதலமைச்சரை சந்திக்க போகிறார். சந்திக்க போகும்போது எப்படியாவது என்னுடைய மகன் உதயநிதி முதலமைச்சராக வந்து விடுவார், நீங்களெல்லாம் அவருக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும். அரசியல் அரிச்சுவடியே தெரியாத இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி, விஜய், உதயநிதி இவர்கள்தான் எதிர்கால அரசியலை தீர்மானிக்க போகிறார்கள் என்று சொன்னால் வட இந்திய அதிகாரிகள், RSS பின்னணியில் உள்ள அதிகாரிகள் தான் இனிமேல் அரசியலை தீர்மானிப்பார்கள். வேங்க வயல் இன்னைக்கு வரைக்கும் ரிசல்ட்டே இல்லை. அடிப்படை கல்வி, ஆதார கல்வி, இலவச கல்வி எட்டா கனியாயிருச்சு. கல்வி கொள்ளையர்கள் அத்தனை பேரும் பெரிய கார்ப்பரேட் முதலாளிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள். இவர்களிடம் கல்வி பிச்சை கேட்டு மிக சாதாரண நபர்கள்லாம் போக முடியல. யார் போக முடியும்? பெரிய பலாயிரம் கோடி வைத்து முதலீடு செய்து தொழில் செய்கிற மிகப்பெரிய நிறுவனமாக இந்த கல்வி, இலவச கல்வி மாறிப்போச்சு. கேரளாவில் தனியார் முதலாளிகள், சாராய வியாபாரிகள் கல்வி நிறுவனங்களை நடத்தவே முடியாது. அரசு நிறுவனங்கள் தான் கல்வியை மக்களுக்கு இலவசமாக கொடுப்பதற்கு தான் மக்கள் அரசுக்கு வரி கட்டுறான். இந்த வரி அவன் மொத்தமாக அரசியல்வாதி எடுத்துகிட்டு போயிடறான். கல்வி நிறுவனங்களுக்கான இலவச கல்வி நிறுவனங்களுக்கான எந்த திட்டமும் அதிகாரிட்டு இல்லை. அதிகாரிகள் திருடுவதை அரசியல்வாதிகளுக்கு சொல்லிக் கொடுப்பதுதான் அதிகாரிகள். இந்த நிலையில் தமிழ்நாட்டினுடைய எதிர்காலம் மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது. பணம் கொடுத்தால் ஓட்டு போடுவான். சீமானுடைய அரசியலை போல சீமான் அரசியல், விஜய் அரசியல், அதிமுக அரசியல், இந்த மூன்று அரசியலும் தான் தமிழ்நாட்டை தீர்மானிக்க போகிறது என்றால் கருப்பு பக்கங்கள். தமிழ்நாட்டினுடைய அரசியல் மிக மிக கருப்பு பக்கம். ஈரோடு கிழக்கில் ஏன் நிற்கல எடப்பாடி கேட்டால் 10 கோடி ரூபா பணம் இல்லை. 10 கோடியை வைத்து கொண்டு தான் தேர்தலை நடத்த வேண்டும் என்பதை நேரடியாக ஒப்புக்கொள்கிறார். லாபம் இல்லை, நட்டமாக போயிடும், அரசியல் தொழிலாக மாறி போய்விட்டது. அதனுடைய விளைவு தான் ஈரோடு கிழக்கில் திமுக 50 கோடி செலவு பண்ணுது. நான் ஒரு 25 கோடியாக செலவு பண்ணணும், செய்து எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால் தேர்தல் நிற்கவில்லை. இதுதான் எடப்பாடியினுடைய ஸ்டேட்மெண்ட். நோட்டாவுக்கு போட்டு போங்க. உலகத்திலே ஒரு கட்சி தலைவன், ஆண்ட கட்சி தலைவன் நோட்டாவுக்கு போடு என்று சொல்லுவதுதான் தமிழ்நாட்டினுடைய நிலை. கேவலம். ஒரு முதலமைச்சர் நோட்டாவுக்கு போடுன்னு சொல்றாருன்னா தமிழ்நாடு எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது? தன்னுடைய கட்சி தொண்டர்கள், உறுப்பினர்கள் அத்தனை பேரும் நோட்டாவுக்கு போடு, எடப்பாடியுடைய வாக்கு மூலம். நண்பர்களே, சிந்திச்சு பாருங்க. இது அபாயகரமான போக்கு. நோட்டா நோட்டா எடப்பாடியுடைய வார்த்தையிலிருந்து வருகிற வார்த்தை செல்லா. நோட்டா என்றால் யாருக்கு போட விருப்பம் இல்லைன்னு அர்த்தம். இந்த ஜனநாயகத்தின் மீது அதிமுகவுக்கு நம்பிக்கை இல்லையா?
அதிமுகவின் மீது ஜனநாயக காவலர்கள் மீது நம்பிக்கை இல்லையா? யாருக்கும் போடாத, நோட்டாவுக்கு போடு. எடப்பாடி ஒரு முதலமைச்சர் சொல்றாருன்னா அவர் சட்டத்துக்கு புறம்பாக சட்டத்தை மீறுகிறார். ஒரு முதலமைச்சரை ஒரு வாக்க நோட்டாவுக்கு, முன்னாள் முதலமைச்சர் நோட்டாவுக்கு போடுனார்னா தமிழ்நாட்டின் நிலைமையை சிந்தித்து பாருங்கள். தமிழ்நாட்டினுடைய நிலைமை இப்படித்தான் போய் கொண்டிருக்கிறது. திமுக என்ன நினைக்குது? ஒரு ஓட்டுக்கு 5000 கொடுத்தாவது ஆட்சிக்கு வந்து விட வேண்டும். முன்னாள் முதலமைச்சர் நோட்டாவுக்கு போட சொல்கிறாரு. இந்நாள் முதலமைச்சர் தன்னுடைய மகனை முதலமைச்சர் ஆக்கணுக்காக அவர் ஒரு லாபி பண்ணுறார். ஆனால் மக்களுடைய நிலைமை, காவிரி டெல்டா 3 போகம் விளைந்ததை விளை வைக்கிறதுக்கு ஏதாவது திட்டம் இருக்கா? ஆந்திராவில் ஒரு சொட்டு தண்ணி கூட சிந்தாமல் சிதறாமல் அந்த தெலுங்கானாவும் ஆந்திராவும் பச்சை பசேன்னு இருக்கு. கர்நாடகாவில் காவிரி நீர் டனல் கட்டி சுற்றி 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 பாசன நிலம் பல ஆயிரம் ஏக்கரை விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் விரிவுபடுத்தப்படவில்லை. முப்போகம் விளைந்த காவிரி டெல்டா காய்ந்து போய் இன்சூரன்ஸ் பணம் கொடுக்குறான். இதை பற்றியெல்லாம் எந்த ஊடகமும் கருத்து தெரிவிப்பதில்லை. எந்த கட்சியும் மாநாடு போடுவதில்லை. எந்த கட்சியும் ஊர்வலம் விடுவதில்லை. எந்த கட்சியும் இது போன்ற பிரச்சனைகளுக்காக உண்ணாவிரதம் இருப்பதில்லை. அதெல்லாம் மறந்து ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. இதுதான் இன்றைய திமுக அதிமுகவினுடைய யதார்த்த நிலை. தமிழ்நாட்டில் ஜனநாயக செடி தலைத்திருக்கிறதா என்றால் ஈரோடு கிழக்கு அந்த நம்பிக்கையும் பொய்த்து போக வைத்து விட்டது. அதிமுக களத்தில் இல்லை, திமுக தான். அமைச்சர் முத்துசாமி வெளியூரிலிருந்து ஆட்களை கொண்டு வந்து உள்ளூர்காரன் பணம் கொடுத்தா அவன் ஏமாற்றி போடுவான். 1000 ரூபா கொடுத்தா 500 ரூபா அவன் எடுத்துக்குவான். 100 கோடி கொடுத்தா 50 கோடி அவன் எடுத்துக்குவான். அதனால் அதிமுகவுடைய வாக்குகள் பூரா விலைக்கு வாங்கப்பட்டு திமுக பொட்டியிலே போடப்பட்டது. அது பற்றி எடப்பாடிக்கு எந்த கவலையும் இல்லை. திமுக ஈரோடு கிழக்கில் எப்படி வெற்றி பெறுவது என்கின்ற சூத்திரத்தை தான் மட்டுமே கிரவுண்டில் விளையாடி எதிர்பக்க ஆளே இல்லாமல் பந்துகளை விக்கெட்டுகளை வெற்றி பெற்று கொண்டு இருக்கிறார்கள். இதுவா ஜனநாயகத்துக்கு ஒரு ஆபத்தான போக்கு. ஆகையால் அதிமுக திமுக இரண்டுமே தேர்தலில் மிகப்பெரிய, இந்த தேர்தலில் நாம் தமிழர் பூத் ஏஜென்ட்டுகள் விலைக்கு வாங்கப்பட்டார்கள். கிறிஸ்து ஜோதி அந்த பள்ளிக்கூடத்தில் வாக்கு பதிகிற ஏஜெண்டாக இருந்த நாம் தமிழர் கட்சி சீமானுடைய ஆட்கள் விலைக்கு வாங்கப்பட்டார்கள். 4 பேருக்கு 40,000 ரூபா. ஒவ்வொரு பூத்துலையும் தான் நடந்தது. எல்லாம் கிளம்பி போ, 4 மணிக்கு மேலே ஆளே இல்லை. அத்தனை வாக்குகளும் 20% வாக்குகளை திமுகவை குத்தி போட்டதான் நடந்தது ஈரோடு கிழக்கில். அப்போ ஜனநாயகம் சாகடிக்கப்பட்டது. திமுகவால் பல முறை ஜனநாயகம் சாகடிக்கப்பட்டிருக்கு. உள்ளாட்சி மாநகராட்சி தேர்தல், மாநகராட்சி கருணாநிதி உயிரோடு இருந்த பொழுது 200 தொகுதிகளிலும் பங்குமார் ரவுடியை விட்டு தேர்தல் 200 மாமன்ற உறுப்பினர்களும் வெற்றி பெற்றதாக அறிவித்தார். ஆனால் உயர்நீதிமன்ற நீதிபதி இப்ராஹிம் கலிபுல்லா அதை ரத்து செய்தார். 200 தொகுதி ரத்து செய்தார். ஆம்ஸ்ட்ராங் தொகுதியை, ஆம்ஸ்ட்ராங்குடைய பகுதியை தவிர. நான் திமுக எதிர்ப்பாளர், அதனால் நான் மக்களை ஓட்டு போட்டு தான் ஜெயித்தேன். மறைந்த ஆம்ஸ்ட்ராங் மட்டும் வெற்றி பெற்றார். 200 தொகுதிகளில் 199 தொகுதிகள் தேர்தல் ரத்து செய்யப்பட்டது. முதலமைச்சர் அலுவலகம் 35 அமைச்சர்களும் சேர்ந்து இந்த ஜனநாயக படுகொலை செய்த இவர்களை ஆட்சியை கலைச்சிருக்கணும், இந்த கட்சியை தடை பண்ணியிருக்கணும். அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. செய்யக்கூடிய வாய்ப்பு உணர்வாளர்கள் யாருமே தமிழ்நாட்டில் இல்லை என்பதுதான் வேடிக்கை. நன்றி, வணக்கம்.